ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. எல்லா விஷயத்தையும் விஜய் சொல்கிறாரு. இங்கே ஒரு சம்பவம் பண்ணுறேன்னு தான், என்ன குடிக்கிறீங்களா காலையிலேன்னு கேட்குறா. என்ன லூசு, குடி தான் உனக்கு சம்பவமா? பசுபதி பையன் ராகுவை கடத்திட்டோன்ற உண்மையை சொல்கிறாரு. உடனே என்னங்க பசுபதிக்கு தெரியுமா? ஆமாம், நீ கன்சீவாக இருக்கிற டைமில் சந்தோஷமாக இருக்கணும்னா உனக்கு கொடைக்கானல் வீடு வேணுமா வேணாமா? அதனால தான் அவனை கடத்திட்டோம். இப்போ குமரன் நான் நிவினும் கூட இருக்கிறா போலன்னு சொல்கிறாரு. உடனே காவேரி மூணு பேரும் பத்திரமா இருங்க, உஷாராக இருங்கன்னு சொல்லிட்டு சு சுயநலம் இல்லாத அழகாக சொல்கிறா. ஆனால் இங்கே கங்காவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் குமரமாமாவுக்கு எதனா ஆனால் என்ன பண்ணுவோம், நீங்கள் தான் நியூஸ் பேப்பர் டிவின்னு சொல்லி எல்லாத்துலேயும் பெருமைப்படுத்துறதுக்காக இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு உடனே குமரனுக்கு ஃபோன் பண்ணுறா. குமரன்கிட்டையும் கேட்குறா. உடனே நீங்கள் இங்கே வரணும், எனக்கு நீங்கள் தான் முக்கியம், நம்ம குழந்த முக்கியம், நம்ம குழந்த நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா வீடும் தேவையில்ல எதுவும் தேவையில்ல, அதை விஜய் கூடலாம் நீங்கள் போக தேவையில்ல, என்கிட்ட சொல்லாமல் ஏன் செய்தீங்கன்னு சொல்லிட்டு கோவப்படுறா. இவ வந்து கங்கா சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. வீட்டை விட எனக்கு நீங்கள் தான் முக்கியம், அவங்களாம் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போல் பேசுகிறா. குமரனும் ஃபோனை வச்சுட்டு ராகுவுக்கு டிஃபன் வாங்கி போய் தராரு. ராகு எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான்டான்னா உங்கள் அப்பாவுக்கு தெரியுண்டான்னு சொல்கிறாங்க. இங்கே இவங்க வந்து க கடத்தல் மேனுங்களா இல்லை, ரவுடிங்க கடத்துகிறாங்களா அது போலையும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கின்னு சீட்டு கட்டு ஆடுறாங்க. உடனே வந்து கன்னித்தீவு பெண்ணான்ற ஒரு சாங்கு ஃபுல் ஃபார்மில் இருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு விஜயும் கேட்குறாரு. உண்மையிலேயாவே இவங்க வந்து ஒரு பையனை கடத்தி வச்சுட்டு ஃபுல் ஃபார்மில் தான் என்ஜாய் பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க. அடுத்து
பசுபதி கிட்ட கோட்டை விட்டுருவாங்களா என்னன்னு தெரியல. நிவினும் சொல்கிறாரு, எங்கே போய் என்ன படித்தாலும் வெளிநாடு போனாலும் உங்கள் ரவுடி தனத்தை விட மாட்டேன்றீங்க, இல்லை அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் உண்மை தான். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பை.